ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் 14ஆம் தேதி காலை 11 மணி அளவில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக பெண்களுக்கு கோலப் போட்டிகள் நடைபெற்ற நிலையில் வண்ண வண்ண நிறங்களில் பொங்கலை வரவேற்கும் விதமாக, இந்த ஆண்டை வரவேற்கும் விதமாக, புகையில்லா போகி பண்டிகை கொண்டாடும் விதமாக கண்ணை கவரும் வகையில் பல்வேறு கோலங்கள் பெண்கள் இட்டனர். தொடர்ந்து பேரூராட்சி சேர்மன் சந்திரகலா தலைமையில் தூய்மை பணியாளர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட பெண்கள் அனைவரும் சேர்ந்து பாரம்பரிய முறைப்படி குலவையிட்டு பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து கும்மி அடித்து மகிழ்ந்தனர். சிறந்த கோலங்களை வரைந்த பெண்களுக்கு பேரூராட்சி தலைவர் சார்பில் பரிசுகளும் வழங்கப்பட்டது.